தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு பட்டாம்பூச்சி போல தான் முதல்ல தெரியும். நீங்கள் நெருங்க நெருங்க பழக பழக இவங்களோட பிறப்போட ரகசியம் என்னன்னா, திடீர்னு ஒரு விஸ்வரூபம் எடுத்தா போல ஒரு புதிய அவதாரத்தை அவங்க எடுப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஆசைகளும் வேட்கைகளும் எதிலும் திருப்தி அடையாத மனப்பான்மையும் இருக்கும். சின்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை மிக பெரிய அளவில் பூத கண்ணாடியில் பார்க்கறது தனுசு ராசியுடைய பிறப்புடைய ரகசியம். தனுசு ராசி பிறப்பின் மற்றொரு ரகசியம், எத்தனை துன்பம் பட்டாலும் ஒரு நாள் விடிவு காலம் பிறக்கும். ஒரு நாள் எல்லாத்தையும் மீண்டு ஜெயிப்பீர்கள். தனுசு ராசியுடைய Pirappin Ragasiyam, தந்தை தாயை ரொம்ப மதிச்சு நடக்கக்கூடிய குணாதிசயம் பிறவியிலேயே இருக்கும். தனுசு ராசியுடைய பிறவியுடைய ரகசியம், எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ராசி அப்படின்னாலும் அதிகமான குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய தன்மையும் தனுசு ராசிக்கு Pirappin Ragasiyam. தனுசு ராசியின் Pirappin Ragasiyam என்னன்னா, பணத்தை கொடுக்கலாம், திருப்பி எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தா பகை கண்டிப்பா வரும். தனுசு ராசி Pirappin Ragasiyam என்னன்னா, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். தனுசு ராசியுடைய Pirappin Ragasiyam என்ன அப்படின்னா, தானே தனக்கு கெட்டதை தேடிக்குவாங்க. மற்றவங்க தேடி கொடுக்கிற கெட்டதை விட தான் தனக்கு செய்யக்கூடிய தீங்கு அதிகமாக இருக்கும்.